மகாபாரதத்தில் பீஷ்மர் வந்து தர்மபுத்திரனுக்கு வந்து உபதேசம் பண்ணுறச்சே, பகை, நெருப்பு, கடன் இது மூணுத்தையும் இருந்தால் அடியோடு அழிச்சணும், கொஞ்சம் கூட விட்டே கூடாது பார். அதை வந்து சோ சாரும் அடிக்கடி சொல்லுவார். இங்கே பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னாங்க, பிரபாகரனோட குழந்தைய பார்த்தா பரிதாபமாக இருந்துதான். ஆனால் அவங்க நம்ம பாரத தேசத்தோட பிரதம மந்திரியை கொலை பண்ணுறச்சு அந்த பரிதாபம் வரலையா? சரி விடுங்க, போன போயிட்டு விடுங்க. அடுத்தது, இந்த சமுதாயத்தில் ரெண்டே ரெண்டு பேர்கள் தான் நம்ம வந்து போற்றி பாதுகாத்து வணங்குதற்குரிய பெரியவர்கள். ஒன்று, தேசத்தோட விடுதலைக்காக பாடுபட்டு தன்னுடைய குடும்பம், பந்தம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க, சுதந்திர போராட்ட தியாகிகள், வீரர்கள். அவங்கள நம்ம மதிக்கணும். அடுத்தது இராணுவ வீரர்கள். இந்த ஒரு விழா எடுத்ததுக்காக இந்த படைப்பாளிகள் சங்கமத்துக்கு முதல்ல வந்து நான் என் நமஸ்காரத்தை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எவ்வளோ பேர் இங்கே நான் வந்து பேசுறச்ச கூட படை வீரர்களை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்க. தேசம், சிந்தூரம், அது எல்லாம் பேச வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்ல வரல. See, one thing we should have one thing in our mind, தேசிய வீரர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள், தேசிய படை வீரர்கள், தேச தலைவர்கள்லாம் நம்ம நிறைய பேரை புத்தகத்தில் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். சுதந்திர போராட்டம் வருது, எல்லாம் ஒவ்வொருத்தரை பற்றி பேசுகிறாங்க, ஸ்கூல் டேஸில் கொண்டாடுறாங்க. பட் எத்தனை பேர் இந்த ஃப்ளாக் டேன்னு ஒன்று வருது, எந்த ஸ்கூலில் வந்து எந்த இடத்துல வந்து ஒரு ஃபங்க்ஷனை வச்சு ஒரு இராணுவ வீரர் பேரை வந்து சொல்ல சொல்லுங்க ஒரு குழந்தைய, தெரியாது. இந்த ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இன்னி தேதியில் நம்ம we should thank our social media and நம்ம தேசத்தை இன்னைக்கு ஆண்டுன்னு இருக்கிற பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். அவரை மாதிரி ஒரு தேசத்து மேலே, இப்போ நான் தேச தலைவர்கள் சொன்னேன், தேசத்து படை வீரர்கள் சொன்னேன், இதில் அடக்கம்தான் நரேந்திர மோடி அவர்கள். சி ரெண்டாயிரத்தி ஏழில் அவரோட புக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணுறதுக்கு குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், வந்தார். இங்கே ஒரு பரிசு கொடுத்தோம். அந்த ப பரிசு எடுத்துன்னு அவர் போயிட்டார். It was only costly one. ஒரு ஏ நாலு பிரதம மந்திரி ஆகிட்டார். அப்போ வந்து சென்னைக்கு வரைச்சே ஏர்போர்ட்டில் நான் சந்திச்சு பேசிச்சேன், கேட்டேன், ஸ்ரீனிவாசன்ஜி அந்த ஒரு பரிசு பொருளை என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு. தெரியாது, நீங்கள் சொல்லுங்கன்னு. இந்த மாதிரி நிறைய பேர் என்னை பார்த்து என்னோடய பொசிஷனை வச்சுட்டு எனக்கு ரொம்ப காஸ்ட்லி கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அதை எல்லாத்தையும் நான் ஏலம் விட்டேன். நிறைய பணம் கிடைச்சிது. குஜராத்தில் பெண்கள் கல்வி திட்டத்துக்குன்னு ஒரு தொகுப்பு நிதியை உருவாக்கி இதை நான் வச்சுருக்கேன்.
எந்த பிரதம மந்திரி எந்த யார் செஞ்சோம், அந்த பிரதம மந்திரி தான் இன்னைக்கு நம்ம படை வீரர்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தார். சி எழுபத்தஞ்சில் யுத்தம் நடக்கிறச்சு இந்திரா காந்தி நம்மளுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கல. கொடுத்துருந்தா அன்றைக்கே நம்மளுக்கு அந்த காஷ்மீர் வந்திருக்கும். எழுபத்தஞ்சாயிரம் படை வீரர்களை கொடுக்கறச்சே in turn what you are going to give கேட்கல, போச்சு. Okay, it's all right. ஆனால் இன்னைக்கு படை வீரர்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணார். அந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு சல்யூட் அண்டு தேசிய படை வீரர்களுக்கு ஒரு சல்யூட். இனிமேலாவது நாம் நம் வீட்டில் நம் குழந்தைகளுக்கு நம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறச்சியோ ஒரு படை வீரர் ஒருத்தரை பற்றி யாராவது ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுட்டு அப்படி இந்த சோஷியல் மீடியாவில் எவ்வளோ இந்த அரசியல் செய்திகள்லாம் போடுறீங்க, இதை மாதிரி ஒன்று ரெண்டு அது மாதிரி போட்டு விட்டாங்கன்னா இப்போ மேதல் மகராஜ் போட்டுருக்கார், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி let it be the beginning of the good era. For that we should thank this படிப்பாளர் சங்கம். நன்றி, வணக்கம்.